எந்த ஒரு நிறுவனத்துலேயும் ஒர்க் பண்ணுறவங்கள நாலு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து என்னென்னா டெட் வுட்ஸ், இன்னொன்று வந்து ஒர்க் ஹார்சஸ், மூணாவது வந்து ப்ராப்ளம் சில்ட்ரன், நாலாவது ஸ்டார்ஸ். இப்போ இந்த டெட் வுட்னா என்னென்னா இவங்களுக்கு வந்து லோ பொட்டென்ஷியல், அவங்க பார்த்திங்கன்னா லோ அவுட்புட், அவங்க சக்தியே ரொம்ப குறைவு, கம்மியாக தான் வேலை செய்வாங்க. அவங்ககிட்ட ஒன்று ஒரு ஃபைலை கொடுத்து ஹேண்டில் பண்ணேன்னா எனக்கு தெரியாதும்பாங்க. அதுக்கு மேலே நீங்கள் வற்புறுத்தி இல்லை இல்லை எனக்கு வரணுன்னா தப்பு இந்த வரமாக இருக்கும். அந்த டிராஃப்ட்டை நீங்கள் கரெக்ட் பண்ணுற நேரத்துக்கு புது டிராஃப்ட்டை டிக்டேட் பண்ணிடலாம், அந்த அளவுக்கு அது மோசமாக இருக்கும். அவங்களுக்கு அவ்வளோதான் சக்தி, அதுக்கு மேலே ஒன்றும் முடியாது. இந்த டெட் வுட்ஸ் வந்து நிறைய ஆர்கனைசேஷன்ஸில் இருப்பாங்க. இவங்களால எந்த பிரயோஜனமும் இருக்காது, சும்மா இடத்த அடைச்சிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க, பூமிக்கு பாரமாக இருப்பாங்க. ரெண்டாவது வந்து என்னென்னாக்கா ஒர்க் ஹார்சஸ். இவங்களுக்கு வந்து பொட்டென்ஷியல் குறைவாக இருக்கும், ஆனால் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அதாவது உட்காந்து முடியுதோ முடியல பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் செஞ்சு ஒர்க்கை டேர்ன் அவுட் பண்ணிட்டு போவாங்க. இவங்க வந்து ஒர்க் ஹார்சஸ். மூணாவது வந்து ப்ராப்ளம் சில்ட்ரன். ப்ராப்ளம் சில்ட்ரன் என்னென்னா இவங்களுக்கு நிறைய பொட்டென்ஷியல் இருக்கும், ஆனால் அழட்டிக்கிறது இல்லை. செய்ய முடியும் என்ன வேலை, ஆனால் லைட்டாக செய்கிறது, அப்படியே ஏனோ தானோன்னு செய்கிறது, ஸ்லிப் ஷாட் ஒர்க்கு செய்கிறது, கொஞ்சமாக செஞ்சுட்டு போயிடுறது. அப்புறம் ஒர்க்கை ஷர்க் பண்ணுறது, சார் அது எனக்கு கஷ்டம் சார், சார் அது என் செக்ஷன் இல்லை சார், அது என் சேர் இல்லை சார், அது என் சீட் இல்லை சார், சார் இதெல்லாம் நாம் செய்ய முடியாது சார், வேறு யாராவது செய்ய சொல்ல வேண்டியதான் சார். அதாவது they they can do work, they know the subject matter. ஆனால் அப்படியே தழுக்காக வந்துட்டு அப்படியே ஜாலியாக இருந்துட்டு போகிறது, கையில் அழுக்குப்படாமல் வேலை பார்த்துட்டு போகிறது, இதுதான் வந்து ப்ராப்ளம் சில்ட்ரன். நாலாவது என்னென்னா ஹை பொட்டென்ஷியல் ஹை பர்ஃபார்மன்ஸோடு சில பேர் இருப்பாங்க. இவங்களுக்கு தான் ஸ்டார்ஸ்னு பேர். இப்போ ஒரு ஆர்கனைசேஷன்ஸில் நிறைய ஸ்டார்ஸ் இருக்குந்தாக்க அந்த ஆர்கனைசேஷன் டாப்புக்கு போயிடும். ஏன் அந்த மாதிரி ஸ்டார்ஸ் குறைவாக இருக்கிறாங்க? முதல்ல வந்து ரெக்ரூட் பண்ணும்போதே நல்ல பொட்டென்ஷியல் இருக்கிறவங்கள ரெக்ரூட் பண்ணணும். அப்போ என்ன ஆகும், அவங்க வந்து திறமையோடு வருவாங்க. ரெண்டாவது, அப்படி வந்தவங்க ப்ராப்ளம் சில்ட்ரனாக மாறாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அங்கே வந்து அவங்களுக்கு வந்து டஃப் கோல்ஸை செட் பண்ணணும். எப்போவுமே ஈஸியான கோலை பண்ணக்கூடாது, ஓவர் ரீச்சிங் கோல், கொஞ்சம் உயரமான கோலை நிர்ணயம் பண்ணி கான்ஸ்டண்ட்டாக மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ மானிட்டர் பண்ணலன்னா எதுவுமே சரிப்பட்டு வராது. இப்போ நம்ம உடம்பே இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை மானிட்டர் பண்ணணுமா இல்லையா? வருஷத்துக்கு ஒரு தடவை நாற்பது வயசுக்கு மேலே ஆகிட்டா கொலஸ்ட்ரால் எவ்வளோ, சுகர் எவ்வளவு, லைப்பிட் ப்ரொஃபைல் எவ்வளவு, இசிஜி எப்படி இருக்குது, இஇஜி எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும் இல்லை. இப்போ ஒரு ஆர்கனைசேஷனில் எல்லாருமே வந்து ஒரு பொட்டன்ஷியலோடு சேர்த்துறாங்களா? கிடையாது. நிறைய டைமில் என்ன பண்ணுறோம், பேக்டோர் என்ட்ரியில் என்னன்னாக்க வேண்டியவங்க, ப்ரிப்பரேட்டருக்கு தெரிஞ்சவங்க, அவங்க ஊர்க்காரங்க, சொந்தக்காரங்க, சொந்தக்காரங்களுக்கு வேண்டியவங்க, அவருக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வேண்டியவங்க, இப்படி உள்ளே வந்துடுறாங்க. இவங்களுக்கு லோ பொட்டென்ஷியல் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, அதையே ஒரு காரணமாக சொல்லி வேலை எவ்வளோ தூரம் முடியுதோ அவ்வளோ தூரம் செய்யாமல் இருக்கிறது. இது என்னன்னாக்க இதுக்கு மெயின் ரீசன் வந்து இந்த டெட் வுட்டாக இருப்பாங்க இவங்க. இந்த ஆர்கனைஸ் இவங்களை பார்த்துட்டு மற்றவங்கள என்ன நினைப்பாங்க, அவன் மட்டும் வேலை செய்கிறானா சார், அவரை கேட்பீங்களா, எங்களை மட்டும் கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து ஹை பொட்டென்ஷியல் இருந்தால் கூட ப்ராப்ளம்ஸ் இல்லைன்னா ஆயிடுவாங்க. இந்த ஒர்க் ஹார்சஸ் இருக்காங்களே, அவங்க வந்து நல்லா வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்க, பொட்டென்ஷியல் குறைவாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு இந்த routine repeated items of work எதெல்லாம் வந்து ட்ரட்ஜரி தேவையோ, எங்கெல்லாம் கம்பர்சம் இருக்கோ, எங்கே வந்து ஃபிசிக்கல் எக்ஸர்ஷன் தேவை இருக்கோ அந்த மாதிரி இடத்துல இவங்களை இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, இவங்க நல்லா செய்வாங்க. செரிமோனியல் ஃபங்க்ஷன்ஸ் நல்லா செய்வாங்க, ரொட்டீன் ஃபங்க்ஷன்ஸ் நல்லா செய்வாங்க. இவங்களை அந்த மாதிரி இதுக்கு பயன்படுத்தணும். இப்போ நல்ல பொட்டென்ஷியலோடு வரவங்க ப்ராப்ளம் சில்ட்ரனாக ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அவங்கள மானிட்டர் பண்ணுறதோடு நிறுத்தாமல் யாரெல்லாம் நல்லா வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து நம்ம வந்து ப்ராப்பரான இன்சென்டிவ் கொடுக்கணும், அவங்களுக்கு தான் வந்து ப்ரொமோஷன் கொடுக்கணும், அவங்களுக்கு க்ரூஷியல் போஸ்டிங்ஸ் கொடுக்கணும், அவங்கள எல்லார் முன்னாடியும் அப்ரிஷியேட் பண்ணணும். இதெல்லாம் செஞ்சால் தான் ஓ நமக்கு பொட்டென்ஷியல் இருக்குது, நாமளும் தானே இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரணும். அதாவது லோ பெர்ஃபார்மன்ஸ் உள்ளவங்களை எக்காரணத்தை கொண்டு நம்ம வந்து அக்னாலேஜ் பண்ணிடக்கூடாது. ஒரு ஆர்கனைசேஷன் ஹை பெர்ஃபார்மன்ஸை அக்னாலேஜ் பண்ணணும், ரெக்கக்னைஸ் பண்ணணும், ரிவார்ட் பண்ணணும். இப்போ எந்த ஆர்கனைசேஷன் நிறைய ஸ்டார்ஸை உற்பத்தி பண்ணுதோ அந்த ஆர்கனைசேஷன் தான் பீக்கில் போக முடியும், அந்த ஆர்கனைசேஷன் தான் நம்பர் ஒன்னாக இருக்க முடியும். அதனால் நம்முடைய எல்லா எண்ணமுமே எப்படி இருக்கணும்னா, ஒரு ஆர்கனைசேஷனை ரெக்ரூட்மெண்ட்டில் இருந்து ப்ரொமோஷன், காம்பன்சேஷன், பனிஷ்மெண்ட் எல்லாத்துலேயுமே நாம் அவங்களுடைய ரியல் மெரிட்டை கன்சிடர் பண்ணி, அவங்களுடைய டேலண்ட்ஸை கன்சிடர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணோம்னா அந்த ஆர்கனைசேஷன் நம்பர் ஒன் ஆர்கனைசேஷனாக மாறும். இது வீட்டிற்கும் பொருந்தும், நிறுவனத்திற்கும் பொருந்தும். நன்றி, வணக்கம்.